Gotabaya முகாம் முன் வெடித்த போராட்டம். மீண்டும் இலங்கைக்குள் நுழையும் அதானி குழுமம், வலுசக்தி அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. 17 இந்திய கடற்றொழிலாளர்களுக்கு 12 மாத ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை விதிப்பு. கடன் அட்டை பயன்பாடு குறித்து மத்திய வங்கி வெளியிட்டுள்ள தகவல். இலங்கை ஜனாதிபதியை வாழ்த்திய IMF இயக்குனர். 2 லொரிகள் ஒன்றுடன் ஒன்று மோதி கோர விபத்து, இருவர் படுகாயம். பாடசாலைகளில் பணம் அறவிட்டால் அறிவிக்கவும் பிரதமர் அதிரடி. திருச்சி யாழ்ப்பாண விமான சேவையை ஆரம்பிக்கும் இண்டிகோ. கனடாவில் இடம்பெற்ற பயங்கரம், 13 பேருக்கு நேர்ந்த கதி. முல்லைத்தீவு மாவட்டத்தில் 8 வருடங்களுக்கு மேலாக நீதி கோரி போராட்டம் மேற்கொண்டு வரும் முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். குறித்த போராட்டமானது இன்று காலை 10:30 மணியளவில் முல்லைத்தீவு கோட்டபய கடற்கரை முகாமிற்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்டு வட்டுவாகல் பாலம் ஊடாக பேரணியாக சென்று வட்டுவாகல் பகுதியில் இறுதியாக கையளிக்கப்பட்ட இடத்துக்கு முன்பாக இந்த போராட்டம் நிறைவடைந்திருந்தது. போராட்டத்தின் போது சர்வதேசமே பதில் சொல், சர்வதேசமே எமக்கான தீர்வு என்ன, பிள்ளைகளை தினம் தேடிக்கொண்டே நீதியின்றி இறந்து கொண்டிருக்கின்றோம், கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழி விடயத்தை மூடி மறைக்க வேண்டாம், எமக்கு உண்மையும் நீதியும் வேண்டும் மற்றும் தமிழரை கடத்தாதே, இனவழிப்பு செய்யாதே, உங்கள் சிறைக்கூடம் எங்கள் பிள்ளைகளுக்கு என்ன கல்விக்கூடமா, எமது நாட்டில் நாம் வாழ உரிமை இல்லையா, உலகமெல்லாம் பெண்கள் உரிமை பேசும் இந்நாளில் தெருவில் கிடந்து அள வைக்கிறது அரசு. இவ்வாறான பல்வேறு கோஷங்களையும் எழுப்பி பதாதைகளை தாங்கியவாறு போராட்டத்தை மேற்கொண்டிருந்தனர். குறித்த போராட்டத்தின் போது வட்டவாகல் விகாரைக்கு செல்லும் வழியில் அதிகளவான காவல்துறையினர் கடமையில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அதானி நிறுவனத்துடன் மேற்கொள்ள திட்டமிடப்பட்ட காற்றாலை மின் திட்டம் இன்னும் ரத்து செய்யப்படவில்லை என வலுசக்தி அமைச்சர் குமார் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். வலுசக்தி அலுவல்கள் பற்றிய அமைச்சரின் ஆலோசனைக் குழுவின் முதலாவது கூட்டம் அமைச்சரின் தலைமையில் அண்மையில் நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அமைச்சர் மேலும் தெரிவிக்கையில், அதானி நிறுவனத்தின் மின் திட்டத்தின் கட்டணங்கள் அதிகமாக இருந்ததால் அதை மீண்டும் மறுபரிசீலனைக்கு செய்ய அமைச்சரவைக்கு முன்வைக்கப்பட்டதாகவும் அந்த சந்தர்ப்பத்தில் இந்த திட்டத்திலிருந்து விலகுவதாக இலங்கை முதலீட்டு சபைக்கு இந்திய அதானிய தாய் நிறுவனத்திலிருந்து ஒரு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அதற்கமைய முதலீட்டு சபை இது குறித்து அமைச்சுக்கு அறிவித்துள்ளது. எனினும் காற்றாலை மின் திட்டம் தொடர்பாக இலங்கையில் உள்ள அதானி நிறுவனத்தை பிரதிநிதித்துவம் செய்யும் நிறுவனத்துடன் கலந்துரையாடல் நடத்தப்பட்டுள்ளது. எனவே இந்த விடயத்தை பரிசீலிக்குமாறு அந்த நிறுவனத்துக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய கடிதத்தை அனுப்பி 2 வாரங்களுக்குள் பதில் எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் இந்த 2 வாரங்களில் எதிர்மறையான பதில் கிடைக்கப்பெற்றால் மாத்திரம் ஏனைய மாற்றீடொன்றுக்கு செல்ல வேண்டி வரும். எதிர்காலத்தில் இவ்வாறான திட்டங்களை அரசாங்கங்களுக்கு இடையில் ஒப்பந்தங்கள் மற்றும் போட்டியான கொள்முதல் என்பன மூலம் மாத்திரமே மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்தார்.
இலங்கை கடல் எல்லைப் பகுதியில் பல்வேறு சந்தர்ப்பங்களில் அத்துமீறி கடற்றொழிலில் ஈடுபட்ட இந்திய கடற்றொழிலாளர்கள் 17 பேருக்கு 10 வருடங்கள் ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனையும் மேலும் ஒரு கடற்றொழிலாளருக்கு 2.5 லட்சம் ரூபாய் தண்டப்பணமும் விடுத்து விடுதலை செய்யுமாறு மன்னார் நீதவான் நீதிமன்றம் நேற்று மாலை தீர்ப்பு வழங்கியுள்ளது. அதே நேரம் நபர் ஒருவர் அனுமதி பத்திரமின்றி இலங்கை கடற்பரப்புக்குள் நுழைந்து சட்டவிரோத கடற்றொழிலில் இரண்டாவது தடவையாக ஈடுபட்டமை கண்டறியப்பட்ட நிலையில் குறித்த நபருக்கு 24 மாத சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கடந்த 23/2/2025 தலைமன்னார் கடற்பரப்பில் கைது செய்யப்பட்ட 32 கடற்றொழிலாளர்களில் 4 கடற்றொழிலாளர்கள் முதல் குற்றத்துக்காக 10 வருட ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனையுடன் நபருக்கு தலா 2,50,000 ரூபாய் வீதம் தண்டப்பணம் விடுக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். ஏனைய கடற்றொழிலாளர்களை எதிர்வரும் 14ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டுள்ளார். அதே நேரம் கடந்த 2/2/2025 கைது செய்யப்பட்ட 10 இந்திய கடற்றொழிலாளர்களில் 9 பேர் முதல் குற்றத்துக்காக 10 வருட ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனையுடன் நபருக்கு தலா 2,50,000 ரூபாய் வீதம் தண்டப்பணம் விதிக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டதுடன் ஒருவர் இரண்டாவது தடவை இலங்கை கடற்பரப்புக்குள் நுழைந்து சட்டவிரோத கடற்றொழிலில் ஈடுபட்டமைக்காக 2 வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடந்த 20/2/2025 கைது செய்யப்பட்ட 4 கடற்றொழிலாளர்களுக்கும் முதல் குற்றத்துக்காக 10 வருட ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனையுடன் நபருக்கு தலா 2,50,000 லட்சம் ரூபாய் வீதம் தண்டப்பணம் விதிக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் நேற்று முன்தினம் மன்னார் தாழ்வுப்பாடு பகுதியில் கைது செய்யப்பட்ட 14 கடற்றொழிலாளர்களையும் எதிர்வரும் 14ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மன்னார் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். 2024 டிசம்பரில் இலங்கையில் கடன் அட்டை பயன்பாடு அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நவம்பரில் 19,51,654 இருந்த செயலில் உள்ள அட்டைகளின் எண்ணிக்கை 19,70,130 அதிகரித்துள்ளது. மத்திய வங்கியின் சமீபத்திய தரவுகளின்படி இது 2023 டிசம்பரில் 19,17,085 அட்டைகளுடன் ஒப்பிடும்போது தொடர்ச்சியான வளர்ச்சியை குறிக்கிறது. கடன் அட்டைகளில் நிலுவைத் தொகையும் அதிகரித்து நவம்பரில் 1,51,614 மில்லியனாக இருந்த நிலையில் டிசம்பர் 2024 1,57,957 மில்லியனாக உயர்ந்துள்ளது. இலங்கையின் பொருளாதார முன்னேற்றத்துக்காக ஜனாதிபதி anura திசாநாயக்கவை சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாக இயக்குநர் கிறிஸ்டலீனா ஜோர்ஜீவா வாழ்த்தியுள்ளார். அத்துடன் தொடர்ச்சியான பொருளாதார சீர்திருத்தங்களின் முக்கியத்துவத்தை அவர் வலியுறுத்தியுள்ளார். anura திசாநாயக்கவுடனான தனது முதல் மெய்நிகர் சந்திப்பில் இந்த விடயங்களை அவர் பகிர்ந்து கொண்டார். பொருளாதார சீர்திருத்தங்கள் நாட்டில் முதலீடுகளை ஈர்ப்பதற்கும் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கும் மிக முக்கியமானவை என்பதை தாம் இலங்கையின் ஜனாதிபதியிடம் எடுத்துரைத்ததாக ஜோர்ஜிவா தமது எக்ஸ் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். மொனராகலை மாவட்டம் வெள்ளவாய தனமல்லிவ பிரதான வீதியில் ஊவாக்குடா ஓயா பகுதியில் 2 லொரிகள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளதாக ஊவாக்குடா ஓயா போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது 2 லொரிகளிலும் பயணித்த இருவர் படுகாயமடைந்துள்ள நிலையில் தனமல்விவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக அம்பாந்தோட்டை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஊவாக்குடா ஓயா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
பாடசாலைகளில் மாணவர்களிடம் பணம் வசூலிப்பது தொடர்பில் கல்வி அமைச்சுக்கு தகவல் தெரிவிக்கப்படும் வேளை அது தொடர்பில் உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும் என கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் ஆலோசனைக் குழுவின் முதல் அமர்வில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். கல்விக் கொள்கைகளை முறையாக செயல்படுத்தாததாலும் அரசியல் தலையீடுகளாலும் பல நெருக்கடிகள் எழுந்துள்ளதாகவும் பிரதமர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். 2026ஆம் ஆண்டு செயல்படுத்தப்பட உள்ள கல்வி திருத்தங்களில் பாடத்திட்டங்களை அறிமுகப்படுத்துதல், மனித வளங்களை மேம்படுத்துதல், உள்கட்டமைப்புகளை மேம்படுத்துதல், புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துதல் மற்றும் மதிப்பீடு மற்றும் மதிப்பீட்டை நடத்துதல் ஆகியவை அடங்கும் என்று பிரதமர் விளக்கியுள்ளார். இதேவேளை பாடசாலைகளில் இடம்பெறும் பல்வேறு கொண்டாட்டங்களுக்காக பெற்றோர்களிடமிருந்து பணம் அறவிடக்கூடாது என நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து பாடசாலைகளின் அதிபர்களுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கல்வி அமைச்சின் செயலாளர் திலகா ஜெயசுந்தரவினால் கடந்த ஆண்டு சுற்றறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டில் உள்ள திருச்சிராப்பள்ளி மற்றும் வடக்கு இலங்கையின் யாழ்ப்பாணம் இடையே தினசரி நேரடி விமான சேவை மார்ச் 30ஆம் தேதி ஆரம்பிக்கப்படும் என்று இண்டிகோ அறிவித்துள்ளது. அதிகரித்து வரும் பயண தேவையை பூர்த்தி செய்வதற்காக இந்த புதிய வழித்தடம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இது வணிகம், ஓய்வு மற்றும் மத பயணிகளுக்கு கூடுதல் விருப்பங்களை வழங்குவதாக இண்டிகோ தெரிவித்துள்ளது. ஏற்கனவே இந்தியாவின் 5 நகரங்களுக்கான பெங்களூர், சென்னை, ஹைதராபாத், மும்பை மற்றும் திருச்சிராப்பள்ளியிலிருந்து இலங்கைக்கு 60க்கும் மேற்பட்ட வாராந்த விமானங்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. கனடாவின் டொரண்டோவில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் 13 பேர் காயமடைந்துள்ளனர். டொரண்டோவில் மதுபான சாலை ஒன்றுக்கு வெளியே இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்திலேயே பலர் காயமடைந்துள்ளனர். இந்நிலையில் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் 4 ஆபத்தான நிலையில் உள்ளதாகவும் கூறப்படுகின்றது.